வணக்கம். இன்றைக்கு எல்லா ஊடகங்களையும் நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே தமிழர்களுடைய உலக ரீதியிலான போராட்ட வெளிப்பாடுகள் காட்டப்படுகின்றது. இந்த போராட்ட வெளிப்பாடுகள் வழமைக்கு மாறாக மாற்றப்பட வேண்டும் என்று பொங்கு Tamil நிகழ்வுகள் நடந்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட ஆக்கங்களூடாக நான் வெளிக்காட்டியிருக்கின்றேன். ஆனால் இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள், அந்த மக்களை செயல்பட வைக்கின்ற தலைவர்கள் அவற்றிற்கு செவி சாய்த்ததாக காணவில்லை. அவர்களை தவறு சொல்லவில்லை, ஆனால் அவர்கள் அனைவருடைய கருத்தினையும் ஏற்று அந்த கருத்தினை மெழுகுபடுத்தி அதில் தேவையான விடயங்களை பற்றி கொண்டு பின்னர் மக்கள் மத்தியில் அவற்றை செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இன்று இந்த போராட்ட நிகழ்வுக்கு நாங்கள் வருவோம். இந்த போராட்ட நிகழ்வு மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது. மக்களுடைய ஆதங்கங்கள் ஒரு வகையில் இருக்கின்ற பொழுது போராட்ட விடயங்களானது மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்டு காணப்படுகிறது. மக்கள் எப்படியான போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும், மக்கள் எவ்வாறு இந்த போராட்டங்களில் பங்கு பெற வேண்டும் என்பது ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருக்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எங்களுடைய தேசத்தில் எங்களுக்கு இருக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்காத காரணத்தினால் அங்கு நாம் போராடினோம். ஆனால் இங்கு வெளிநாட்டை பொறுத்தவரையில், புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில் எமக்கு எல்லா வகையான மனித உரிமைகளும் எல்லா வகையான சட்ட ரீதியான உரிமைகளும் வாழ்க்கை தரம் அனைத்தும் கிடைக்கின்றன. இந்த வேளையில் நாம் நிதானமாக சிந்திக்க வேண்டும். எமது செயல்பாடுகள் நியாயமானதாகவும் நீதியானதாகவும் உலக சட்டத்திற்கு ஏற்ற வகையிலும் எமது கோரிக்கைகள் காணப்பட வேண்டும். வெறுமனே எங்களுடைய கோரிக்கைகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அது எம்மை சுற்றியுள்ள சமூகத்திற்கு 100க்கு 100% சரியென்று படுகிற விடயம் உலக ரீதியில் பார்க்கும் பொழுது, வெளிப்படும் பொழுது அவற்றில் சில தவறுகள் காணப்படலாம். முதல் அவற்றை நாங்கள் களைய வேண்டும். உதாரணமாக எங்களுடைய போராட்ட எண்ணம், எங்களுடைய அடிப்படை எண்ணம் எது?
தமிழர்களுக்கான ஒரு தாய் நிலம். அது இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு உரிமையுடைய, தமிழர்களுக்கு ஏற்ற ஒரு நிலத்தை அவர்களுக்கு உரிமையாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அது அவர்களுடைய இடம். ஈழம் என்று கணிப்பிடப்படுகின்ற தேசம் மட்டும் தமிழர்களுக்கு சொந்தமல்ல. இது வரலாறு தெரிந்தவர்களுக்கு மிக தெளிவாக தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் வரலாறை தாண்டி இன்றைய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இவற்றை சிந்திக்கக்கூடிய தன்மை மிக குறைவாக காணப்படலாம். அது அவர்களுடைய தவறல்ல. எங்களுடைய வரலாற்றினை இலங்கை அரசினில் ஆட்சி புரிந்த சிங்கள இனவாதர்கள் அவற்றை அழிக்க முற்பட்ட பொழுது நாம் அவற்றை பாதுகாப்பதற்கு முன்னிற்காத அந்த காரணங்கள் எம்மை இந்த நிலையில் கொண்டு சென்று விட்டிருக்கிறது. நான் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், எங்களுடைய தாய் நிலம், எங்களுடைய தேசம், எங்கள் என்று பார்க்கும் பொழுது நாங்கள் தமிழர்கள் என்று இருக்கின்றோம். இந்த வகையில் நாங்கள் இன்றைய நிலையிலும் சரி, புலம்பெயர் தேசத்திலும் சரி எடுத்து பார்த்தோமேயானால் எங்களுடைய கலை, கலாச்சாரம், மொழி இவை தற்பொழுது மாறுபட்டு காணப்படுகிறது. நாம் யாருக்காக போராடுகின்றோம்? எங்களுடைய தேவை என்ன? நாம் யார்? இந்த வினாக்களுக்கு விடை காண வேண்டும். நாம் முதலில் புலம்பெயர் தேசத்தில் பிறந்திருக்கின்ற குழந்தைகளை பார்த்தால் அவர்கள் தமிழர்களா என்று கேட்கக்கூடிய வினாக்கள் தோன்றுகின்றன. காரணம், அவர்கள் தமிழை பேசுவதிலும் பார்க்க அவர்கள் தங்கியிருக்கின்ற அத்தேசத்தின் மொழியினையும் கலாச்சாரத்தினையும் வெளிப்படுத்துவதே மேலோங்கி காணப்படுகிறது. இந்த வகையில் நாம் யார், யாருக்காக போராடப் போகின்றோம்? இலங்கையில் இருக்கும் தமிழர்களுக்காகவா அல்லது ஈழத் தமிழர்களுக்காகவா? எங்களிடம் இருக்கின்ற பிழைகளை நாம் முதலில் களைந்தெடுக்க வேண்டும். அவர்களுக்கு சரியான அந்த பிழைகளுக்கு சரியான தக்க பதில்களை நாம் தேடி வைத்துக் கொள்ள வேண்டும்.